இல்லைக்கா, பக்கத்து வீட்டில் ஒரு வயசானம்மா இருப்பாங்கல்ல, ஊருக்கு போகிறாங்க, லக்கேஜ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. ஆட்டோவில் ஏற முடியாமல் நின்றாங்கக்கா, அதான் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன். இப்படியே எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால தான் உன்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறா. முத மாதிரினா இப்போ யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறது இல்லைக்கா, நமக்கே முடியலை. நம்மளை யாரும் அக்கறையாக நலம் விசாரிக்கிறாளோ அவங்களுக்கு மட்டும்தாக்கா இப்போனா நான் ஹெல்ப் பண்ணுறது. நம்ம தானே ஓடி ஓடி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணோம். நம்மளாவே இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான்னு உணர்ந்துட்டேன்க்கா. சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. இந்த பொம்பளை உன்னை என்ன நலம் விசாரிச்சுச்சுன்னு மூட்டை முடிச்சேன்னு ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு வந்த, நீ பாட்டுக்கு வர வந்தேன்னு அவங்க ஏற்றிக்கிருவாங்கல்ல அக்கா. வர்ற வழியில் கண்ணுக்கு கண்ணா ஒருத்தர் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது மனசாட்சியே இல்லாமல் உதவி செய்யாமல் வர முடியுமா? சண்டைக்காரவளாவே இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம உதவி தான் செய்யணும். அது மட்டும் இல்லைக்கா, ஒருவர் வாகனத்தில் ஏறி உட்கார முடியாமல் தவிக்கும் போது நம்ம ஹெல்ப் பண்ணி உட்கார வைக்கிறதும் அவங்களுடைய மூட்டை முடிச்ச ஏற்றி விடுறதும் நமக்கு தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்கக்கா.